ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த vlogல பார்த்தீங்கன்னா varalakshmivratham பற்றி தான் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அன்றைக்கி எடுத்த vlog தான். நேற்றே போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன், பட் டைம் கிடைக்காதனால நான் இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த vlog பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரலட்சுமி பூஜை எடுக்கணும்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்கு, அதுக்கப்புறமா இது இது வரைக்குமே பண்ணாதவங்களுக்கெலாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வருஷம் பண்ணேன். ஃபஸ்ட்டு பண்ணலாமா வேணாமான்ட்டு டபுள் மைண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது வாட்டி varalakshmivratham நோன்பு வந்து எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு வாட்டி பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன மறு வருஷமே எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கும் மறு வருஷம் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அதுக்கும் மறு வருஷம் ஒன் இயர் பேபி கையில் வச்சுருந்ததுனால, ஒன் இயர் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் பேபி. ஸோ அதனால் என்னால் பண்ண முடியல. அதனால் ரெண்டு வருஷம் வந்து பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அதுவே ஒரு மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன நமக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி நம்ம அதை வந்து கண்டினியூஸாக பண்ணணும். சிம்பிளாவது அந்த விஷயத்த பண்ணிடணும். பட் ஆனால் இந்த varalakshmivratham வந்து கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பண்ணணும். மற்ற பூஜை கூட பிரச்சனை இல்லை, ம வரலட்சுமி விரதங்கிறது கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனாலே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, இந்த வருஷம் கண்டிப்பாக என்ன ஆனாலும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு நல்லபடியாக. ஸோ அதுக்கும் ஏற்ற மாதிரி எனக்கு எல்லாமே அமைஞ்சிச்சு வேறு. ஏன்னா எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் முந்தின நாள் தான் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணுவேன், மறுநாள் காலையில் வரைக்கும் போகும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த பூஜை செய்கிறதுக்கு முந்தின நாள்லாம் வந்து நல்லாவே ஃப்ரீ ஆகிட்டேன். ஈவினிங் வந்து எனக்கு இந்த பூஜைக்கு முந்தின நாள் ஈவினிங் வந்து எந்த ஒர்க்குமே இல்லை, க்ளீனிங் எல்லாமே முடிச்சிட்டேன். ஒரே ஒரு வேலைன்னா இந்த வாசல் தெளித்து கோலம் போடுறது. அது காலையில் நம்ம பண்ணோன்னா டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து கையோட வாசல் தெளித்து கோலம் போட்டேன். நிறைய பேர் வந்து பச்சரிசியில் தான் கோலம் போடுவாங்க மாவில். பட் ஆனால் நான் வந்து சரி கலர் கோலம் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கோலம் கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம எந்த பண்டிகையாக இருந்தாலும் அதே மாதிரி விசேஷமான நாள்லலாம் கலர் கோலம் தானே போடுவோம். அதனால் கலர் கோலம் போட்டுட்டேன். இந்த இடத்துல ஏன் கோலம் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா சாமியோட படம் வந்து வாசலில் அந்த இடத்துல தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் அங்கே ஒரு சின்னதாக தாமரைப்பூ கோலம் போட்டு வாசலில் கொஞ்சம் பெருசாக ரங்கோலி கோலம் மாதிரி போட்டுட்டேன். ஸோ முந்தின நாள் வந்து கோலம்லாம் போட்டுட்டு நைட்டு வீட்டை மட்டும் கூட்டிகிட்டு தூங்கியாச்சு. காலையில் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் எழுந்திரிச்சிட்டு கையோடு குளிச்சுட்டு வந்துட்டு இந்த சாமியோட பூஜை பாத்திரம்லாம் விளக்கி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வச்சிட்ருந்தேன். அதே மாதிரி சாமியோட படத்துக்கு வாசலில், நிலவாசலில் எல்லாத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு இருபதுக்குள்ளே சாமியை அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒம்பது டு பத்தரைக்குள்ளே நம்ம வந்து சாமிக்கான பூஜையெல்லாம் பண்ணி நோம்பு கயிறு கட்டணும். ஸோ அதனால் அந்த ஆறு டு ஏழரைக்குள்ளே நம்ம சாமி சாமியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த முக்கியமான இந்த ஒர்க்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். சாமி படத்துக்கு பொட்டு வைக்கிறது, சாமிக்கு பூ வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த தாம்பூலத்தட்டு, சாமி படம் வைக்கிற தாம்பூலத்தட்டு ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒர்க்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு கரெக்டாக செவன் ஃபைவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் செவன் டுவெண்ட்டிக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி சாமியை வீட்டுக்கும் அழைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தாம்பூலத்தட்டு வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்ம வந்து நார்மலாக சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாமல் தனியாக சாமிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தட்டு வச்சுருப்போம்ல, அந்த தட்டு வந்து தாம்பூலத்தட்டு மாதிரி கொஞ்சம் பெரிய தட்டு எடுத்துக்கணும். ஸோ அதை எடுத்துட்டு அதில் வந்து நல்லா பச்சரிசியை வந்து ஃபுல்லாக அந்த தட்டு ஃபுல்லாக நிரப்பிக்கிட்டேன். ஸோ இவ்வளோ நிரப்பலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூட கொஞ்சமாக கூட நம்ம போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் காதோல கருகமணின்னு சொல்லிட்டு கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. இந்த சாமி பூஜைக்கான பொருள்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா அந்த கடையில். ஸோ அங்கே தான் நான் இது எல்லாமே வாங்கினேன். ஸோ காதோல கருகமணி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஜாதிக்காய், ஒரு மாசிக்காய், அதுக்கப்புறமா விரலி மஞ்சள் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் எல்லா விரலி மஞ்சளையும் அதில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிராம்பு, இதெல்லாம் போட்டுட்டு நம்ம பணம் வந்து வைக்கணும். அது வந்து வெள்ளி காசு இருந்தால் வெள்ளி காசு வைக்கலாம், தங்க காசு இருந்தால் தங்க காசு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சில்லறை காசு வந்து எவ்வளோ வைக்கணுமோ வைக்கணும். ஆனால் ஒத்த படையில் பதினோருவா அந்த மாதிரி வைக்கணும். நோட்டும் நம்ம வச்சுக்கலாம், பண நோட்டு வச்சுக்கலாம். நான் அன்றைக்கி வந்து சில்லறை காசு மட்டும்தான் வச்சேன். ஃபஸ்ட்டு ஒரு தாம்பூலம் மாதிரி எடுக்கலான்னு தான் பார்த்தேன். பட் தாம்பூலம் வந்து கொஞ்சம் வளைஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, குழி மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. பட் இந்த தட்டு வந்து கொஞ்சம் நல்லா சம சமமாக இருந்துச்சு. ஸோ படம் வந்து கொஞ்சம் நல்லா நிற்கும், நம்ம எல்லா பொருளும் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தட்டை எடுத்துட்டேன். இது வந்து நான் நார்மலாக சமை பாத்திரம் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ண மாட்டேன், தனியாக எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கயிறு வந்து என்ன பண்ணேன்னா, நோம்பு கயிறு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு நல்ல நீளமான கயிறு எடுத்து அதில் மஞ்சள் தடவி லைட்டாக தண்ணியில் நனைச்சி மஞ்சளை தடவி எடுத்து வச்சுக்கிட்டேன் காயறதுக்கு. ஸோ இந்த நோம்பு கயிறுக்கு பார்த்திங்கன்னா தனியாக இந்த வெள்ளை கலரில் கயிறு நம்ம கேட்டோன்னா கொடுப்பாங்க. ரெண்டு கயிறு இருக்கும். அதில் நம்ம பா இந்த மாதிரி நூல் உள்ளதாக பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம கழுத்து கட் கட்டுற கயிறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த கயிறு பார்த்து வாங்கிட்டு அதில் மஞ்சள் நனைச்சி வச்சோன்னா நோன்பு கயிறு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து சாமி படத்தை வந்து அந்த தாம்பூலத்தட்டில் வந்து வெளியே அந்த கோலம் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா தனியாக, அந்த கோலத்து பக் முன்னாடி சாமி தட்டை வந்து வச்சுட்டு அது மேலே சாமி படத்தை வந்து நம்ம எந்த லக்ஷ்மி படம் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். பட் என்கிட்ட வந்து சமயபுரம் அம்மன் படம் தான் இருந்துச்சு, அதனால அவங்க படத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டேபிள், study டேபிள் இருந்துச்சு. ஸோ அதில் வச்சோன்னா நல்லா நின்றுக்கும், அதனால் அந்த டேபிள் முன்னாடி வச்சுட்டேன் படத்தை. ஸோ சாமி படத்தை வச்சுட்டு அதில் வந்து பூ வந்து இந்த சிவப்பு கலர் பூ வந்து வச்சுட்டு மேலே லைட்டாக மல்லிகைப்பூ கொஞ்சமாக வச்சுட்டு சாமிக்கு வந்து தாலி சரடும் வந்து போட்டு விட்டேன் அதிலே. ஸோ அதையும் போட்டு விட்டு தாலி சரடும் நான் தான் ரெடி பண்ணேன். அந்த விரலி மஞ்சள் ஒன்று எடுத்துகிட்டு மஞ்சள் கயிறு ரெடி பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த விரலி மஞ்சளை அந்த கயிறில் கட்டி சாமிக்கு வந்து தாலியாக ரெடி பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆரத்தி காட்டி தீபம் காட்டி நம்ம வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு லக்ஷ்மி தாயை வந்து வரமகாலட்சுமியாக நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே அந்த படத்தை வந்து நம்ம கையில் வச்சு கொண்டு வ வரணும். அதுக்கப்புறம் நம்ம சாமி படம் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் ரெடி பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பிளேஸில் நல்லா தண்ணி தெளித்து விட்டு தொடச்சிட்டு அது மேலே மணப்பலகை வச்சு மணப்பலகையில் வந்து கோலம் போட்டுட்டு அது மேலே ஒரு சிவப்பு துணியை விரிச்சிட்டு அதுக்கும் மேலே இந்த நம்ம சாமிக்கு ரெடி பண்ணியிருக்க அந்த தாம்பூல தட்டை வச்சுட்டு சாமி படம் அது மேலே வச்சோன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கான பிளேஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இது நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அந்த வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா அந்த இடத்த வந்து தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு வைக்கணும். ஸோ நான் இந்த சாமி படம் கொண்டு வந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து லைட்டாக அந்த வைக்கிறதுக்குள்ளே அந்த மேலே சாமிக்கு மேலே வச்சுருக்கிறதெல்லாம் கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால் திருப்பியும் வந்து நான் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிட்ருந்தேன். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த தாம்பூலத்தட்டில் வந்து நம்ம பொருள்லாம் வச்சோம் பார்த்தீங்களா, அதோட சேர்த்து இந்த வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இதையும் வைக்கணும். ஸோ அதை நான் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் வச்சேன், வெளியில் சாமி படத்தை வச்சதுக்கப்புறம். ஸோ அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி வளையலில் வந்து மாலை செஞ்சுருந்தேன் ஆடி போகிறதுக்கு. ஸோ அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்து அம்மன் மேலே வச்சுட்டேன். அம்மன் படத்துக்கு வந்து ரெண்டு சைட்லேயும் நம்ம ஏதாவது விளக்கேற்றி வைக்கணும். ஸோ குத்து விளக்கு வந்து நம்ம ஏற்றி வைக்கலாம். மோஸ்ட்லி வந்து அதுதான் வைப்பாங்க. பட் நான் வந்து குத்து விளக்கு என்ன பண்ணிட்டேன்னா கபோர்டில் மேலே இருக்க கபோர்டில் வந்து போட்டுட்டேன். ஸோ அதை நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல, நல்லா உள்ளே தள்ளி போட்டுட்டேன் போல். ஸோ ஒருத்தர் ஏறி எடுக்கணும் அப்படிங்கிறதுனால லேட் ஆயிடுச்சுன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு சைட்லேயும் நான் என்ன பண்ணேன்னா அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். பட் ஆனால் திரி வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வேறு அந்த நூல் திரி மாதிரி இருந்துச்சு, அதில் வந்து பொருத்தி பார்த்தேன், பொருத்தலை. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வரதுக்குள்ளே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ அவர் வாங்கிட்டு வரதுக்குள்ளே இங்கே வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டு எடுத்து அதில் வந்து அம்மனுக்குன்ட்டு ஒரு ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஒயலட் கலரில் ஒரு ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே சாமி படத்துக்கு முன்னாடி வைக்க பழங்கள்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பழங்கள்லாம் ஒரு தட்டில் வச்சுருந்தேன். வேறு ஒன்றும் வைக்கல, சாத்துக்குடி வாழைப்பழம் இது மட்டும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டுக்கு இன்வைட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு தனியாக முந்தின நாள் போய் ஒரு தட்டு, சின்னதாக ஒரு தட்டு, அதுக்கப்புறம் ப்ளவுஸு, அந்த ப்ளவுஸ் துணி ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு வளையல், வளையல் செட் ஒன்று, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், பூவு, அந்த தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் பழம், இதெல்லாம் தனியாக எடுத்து ஒரு தட்டில் வந்து வச்சுட்டேன். ஸோ அது அதுக்கப்புறம் பழங்கள் வைக்கிறது, பூ வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி அம்மனுக்கு முன்னாடி வச்சுட்டேன். ஸோ இவ்வளோ இருந்தாலே போதும். நம்ம நிறையா நம்மளோட வசதியை பொறுத்து நம்ம எவ்வளோ வேணாலும் செஞ்சும் வைக்கலாம், எவ்வளோ வேணாலும் வாங்கி வைக்கலாம். பட் நம்மக்கிட்ட இருக்கிறத பொறுத்து நம்ம வச்சுக்கலாம், அவ்வளோதான். பட் மனசார சாமி கும்பிட்டாலே போதும் எனக்கு தெரிஞ்சு. அவங்கவுங்க வசதியை பொறுத்து நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை அம்மன் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாவிலை கொத்து வந்து விற்றாங்க. அந்த மாவிலை கொத்து வந்து வாங்கி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வாசலில் கொஞ்சம் வந்து அந்த தோரணம் மாதிரி கட்டலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் டைம் இல்லாதனால அப்படியே அந்த கொத்தோடு அம்மன் படத்துக்கு பின்னாடி நான் வந்து வச்சிட்டேன். நார்மலாக கலசம் வைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாவிலை கொத்தை வந்து இந்த கலசத்தில் வைப்பாங்க. அந்த தேங்காய் வச்சுட்டு அதுக்கு பின்ன அதை சுற்றி இந்த மாவிலையை வைப்பாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து இது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு தெரில. பட் நான் வந்து சரி சாமி படத்துக்கு பின்னாடி வச்சுக்கலாம், வாசலில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஸ்டியூம் சேஞ்சு, ஏன்னா ஒரு ஒன் ஹவர் பக்கம் இருந்துச்சா கிச்சனில் நின்று சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ கட்டிட்டு எனக்கு சரி வரல, ஒரு மாதிரி இருந்துச்சு அன்கம்ஃபர்டபுளாக. ஸோ அதனால் நான் வந்து சுடி மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இடையில போய் டிஃபன் மட்டும் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா காலையில் நாங்கள் எந்திரிக்கும் போது எங்களோட பையனும் சேர்ந்து எந்திரிச்சிட்டான், பசியில் அழுவான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபஸ்ட்டு டிஃபன் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு பாயாசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன், பாசி பருப்பில். ஸோ அந்த பாயாசமும் ரெடி பண்ணிட்டு சாமிக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் சைடில் வந்து ரெண்டு அகல் விளக்கும் பொருத்தி வச்சுட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிடி பிள்ளையார் வந்து மஞ்சளில் வந்து மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி எடுத்து வச்சிடணும். ஸோ ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு தான் பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிருக்க அம்மனுக்கு பூஜை பண்ணணும். அந்த பூஜை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த சேயோன் வந்து அந்த விளக்குல கால் வச்சு கால் வச்சு தட்டிகிட்டு இருந்தான். ஸோ அவனை வந்து ஒரு ரெண்டு வாட்டி பண்ணால் ரெண்டாவது வாட்டி அவங்க அப்பா மிரட்டவும் அதுக்கப்புறம் அந்த சைடு வரல. ஸோ அந்த விளக்கு எல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த தேங்காய்க்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தேங்காவையும் வந்து சாமிக்கிட்ட வச்சாச்சு. அதுக்கப்புறம் பூவெல்லாம் வந்து உதிர்த்து எடுத்துகிட்டு இருந்தேன் சாமிக்கு போடுறதுக்காக. நம்ம வந்து பூஜை மந்திரம் சொல்லிட்டு அப்படியே அந்த சாமி சாமிக்கு வந்து அந்த ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் பூவாக எடுத்து எடுத்து நம்ம தூவணும். ஸோ அதுக்காக அதை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஸோ நான் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, இந்த பிள்ளையாருக்கான மந்திரம் வந்து கூகுளில் பார்த்து அதை வந்து படித்து சாமிக்கு வந்து அர்ச்சனை பிள்ளையாரை வந்து கும்பிட்ருவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த சுற்றி இருக்கிற பூ எல்லா அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்க அத்தனையும் வந்து ஒரு ஒரு டைம் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கும் பூவெல்லாம் தூவிட்டு அதுக்கப்புறம் அம்மனை கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அம்மனுக்கு பார்த்திங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கப்புறம் அம்மனோட பாட்டு, நம்ம எதுனாலும் நமக்கு பிடிச்சதை போட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்லாம், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சால் அந்த பாட்டெலாம் பாடி கும்பிட்லாம், இல்லாட்டி நம்ம சும்மா சாமி கும்பிட்டாலும் ஓகே தான். நான் என்ன பண்ணேன்னா, யூடியூப்பில் வந்து இந்த சைந்தவி மேம் வந்து பாடியிருப்பாங்க லலிதா சகஸ்ரநாமம், தமிழில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து போட்டுட்டு நான் அதோட சேர்ந்து அந்த லிரிக்ஸும் ஓடும், அதை பார்த்து பார்த்து நான் வந்து அம்மனுக்கு பாட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாமிக்கு வந்து அந்த சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் சூடம் ஏற்றி அதையும் காட்டிட்டு சாமி கும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். எங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு சைடு, மாமியார் வீட்டு சைடு, யார் வீட்டு சைடும் இந்த பழக்கம் கிடையாது. அதே மாதிரி இந்த வரலட்சுமி நோன்பு சாமி கும்பிட்டு நான் யாரையும் பார்த்ததும் இல்லை இது வரைக்கும். இப்போ வரைக்குமே சரி, நான் யார் வீட்டுக்கும் இது வரைக்கும் போய் அந்த சாமி கும்பிட்டதில்லை. பட் நான் வந்து எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா எங்கள் அம்மா தான். ஏன்னா நான் வந்து நல்லா அம்மன் தான் கும்பிடுவேன். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பேன், சாமி கும்பிடுவேன். ஸோ அதனால் நீ இந்த இது பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன்னா, சரின்னு சொல்லிட்டு தேசமங்கையர்க்கரசி ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து இதை பற்றின வீடியோஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த வருஷமும் அவங்க போட்ட நேரம், அதுக்கப்புறம் கூகுள்லேயும் பார்த்துட்டு நேரம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இதை பண்ணேன். ஸோ சாமி கும்பிட்டு முடித்த கையோட நோன்பு கயிறு எடுத்து ஹஸ்பண்ட் கையில் கொடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டேன். ஸோ நம்ம அவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த நோன்பு கயிறை கட்டிக்கலாம். இது வந்து இந்த நோன்பு வந்து முக்கியமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்து நமக்கு நல்லபடியாக நம்மளை வந்து எல்லாத்துலேயும் வந்து நல்லபடியாக இருக்க வைக்கணும். ஹஸ்பண்டோட ஹெல்த்து, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் நம்ம வந்து முக்கியமாக இந்த சாமியை கும்பிட்றோம். ஸோ நம்ம நம்ம தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக இதெல்லாம் தான். ஸோ அதனால் நம்ம இது கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கி நோன்பு கயிறு கட்டி எல்லாமே பண்ணேன். யாரையும் இன்வைட் பண்ணி பண்ணலை. பட்டு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என் எங்கள் வீட்டு ஓனர் அவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வந்து இந்த அவங்களுக்கு வந்து இந்த பொருள்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கி அவங்க வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க பாயசமும் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அவங்க வந்து கிளம்புனாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து காலையில் ஒரு வேளை வந்து பாயசம் வச்சேன். நான் மத்தியானம் வந்து அம்மனுக்கு பால் சோறு வச்சேன். அப்புறம் ஈவினிங் வந்து அவலில் வந்து ஸ்வீட்டு பால் சர்க்கரையெல்லாம் போட்டு ஸ்வீட் அவல் மாதிரி பண்ணி வச்சேன். ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம அம்மனை வந்து பட்னியாக விடக்கூடாது. மூணு வேளையும் நம்ம வந்து ஏதாவது சமைச்சு அம்மனுக்கு வந்து வைக்கணும். என்ன வேணாலும் பண்ணலாம். ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம், சாதம் கூட பண்ணலாம், எலுமிச்சம்பழம் சாதம், தக் இது தயிர் சாதம், இந்த மாதிரி கூட பண்ணி நம்ம வைக்கலாம். பட் நம்ம வந்து அந்த மூணு நாளும் வந்து அம்மனுக்கு மூணு வேளை சாப்பாடு வைக்கணும். அதாவது ரெண்டு நாள் மூணு வேளை சாப்பாடு வைக்கணும். நான் வந்து வெள்ளிக்கிழமை காலைல எடுத்ததுனால எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மத் காலையில் தான் புனர் பூஜை செய்கிறது. இதுவே வியாழக்கிழமை சாயங்காலம் எடுத்திருந்தாங்கன்னா சனிக்கிழமை காலையிலே புனர் பூஜை செஞ்சிடலாம். ஸோ நம்ம அம்மனை வந்து மெயினாக பட்னியாக விடக்கூடாது. அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளி. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் வைக்கணும், மூணு வேளையும் வச்சு நம்ம கும்பிடணும். ஸோ அவ்வளோதான் இந்த பூஜை. கடைசியாக புனர் பூஜை செய்யும்போது அம்மனுக்கு வந்து ஏதாவது செஞ்சு வச்சுட்டு அந்த கொடுத்துருக்க டைமில் வந்து நம்ம புனர் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். புனர் பூஜை அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தட்டில் தாம்பூல தட்டில் வச்சுருக்க அப்படியே அம்மனை வந்து அப்படியே நம்ம இந்த சாப்பா நம்ம வீட்டுக்கு சமைக்கிற அரிசி குண்டா இருக்கும் பார்த்திங்களா, அதில் அப்படியே வச்சு ஒரு வாட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை வந்து நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை வந்து சாமி ரூமில் வச்சிடலாம். வெத்தலை பாக்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம சாமி பூஜையோட ரூமில் வச்சுட்டு அந்த பணத்தை வந்து நம்ம உள் பீரோ இருக்கும் பார்த்திங்களா, அதில் பணப்பெட்டி இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கலாம். இல்லாட்டி நம்ம அந்த பணம் வச்சுருக்க இடத்துல வந்து அதை வச்சுட்டு யூஸ் பண்ணாமல் ஏதாவது துணியில் மஞ்சள் துணியில் முடிஞ்சு நம்ம அது பாட்டுக்கு தனியாக வச்சுருக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த பூஜை. இது மாதிரி வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து பண்ணலாம் வீட்டில். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனி அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.